நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அமரன் அப்படிங்கிற ஒரு அமரத்துவமான வெற்றி படத்தை கொடுத்த sivakarthikeyan இப்போ ar murugadoss இயக்கத்தில் sk 23 அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தோட ஹீரோயின் ருக்மணி வசந்த். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்த சாகரடே அவங்க பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற 2 படங்களில் வந்து நடித்து வேற லெவலில் இருக்காங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஜோடி. ஸோ ருக்மணி வசந்த் இந்த படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை இங்கே பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். அது மட்டும் கிடையாது, வித்யுத் ஜமால், துப்பாக்கி வில்லன், விக்ராந்த், சபீர், பிஜு மேனன் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இந்த படம் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் sivakarthikeyanுக்கு இது இன்னொரு துப்பாக்கியாக இருக்குங்கிறாங்க. முருகதாஸுக்கு இது ஒரு அசத்தலான கம்பேக்காக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதனால தான் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் பல மடங்கு கூடியிருக்குது. இப்போ இந்த படத்தோட காட்சிகள் கிட்டத்தட்ட 80% ஷூட்டிங்கை வந்து நம்ம முருகதாஸில் முடிச்சிட்டாரு. ஒருவேளை salman khan படம் sikandar மட்டும் நடுவில் இல்லாமல் இருந்துச்சுன்னா முருகதாசர்கள் இந்த படத்தை எப்போ முடிச்சிருப்பாரு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு ரெடியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் கூட இதுவரைக்கும் இந்த படத்தோட டைட்டிலையோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையோ எதையுமே அந்த நிறுவனம் விடவே இல்லை. சரி, எப்போதான் விடுவீங்கன்னு ரசிகர்களும் தொடர்ந்து நச்சரிச்சு இருந்தாங்க. ஸோ இப்போ அதற்கான பதிலை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த sk 23 AR murugadoss இயக்கத்தில் நடிக்க போகிற இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் டைட்டில் இதை வந்து வர ஜனவரி 1ஆம் தேதி 2025 வருஷம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கும் தினத்தன்று பார்த்தீங்கன்னா அதை முன்னிட்டு தான் அவங்க வந்து வெளியிட போகிறாங்க. ஆக்சுவலி ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன்னாடி நாள் டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வந்து இந்த படத்தோட டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக்கு முடிஞ்சா கிளிம்ஸ் வீடியோ கூட விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. எது எப்படியோ டைட்டில் வெளியாயிரும், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாயிடும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அமரன்கிற ஒரு மெகா பிளாக் பஸ்டர் கொடுத்த sivakarthikeyanுக்கு இந்த sk 23 படம் ar murugadoss படம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி படம் அமைய போகுது, அவருடைய உயரத்தை எந்த அளவுக்கு அதிகப்படுத்த போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.